இறைமகன் இயேசுவின் திருப்பெயரில் வாழ்த்துகின்றோம். அன்னை மரியாள் இந்த எல்லா நிகழ்வுகளையும் தன் மனதிலே வைத்து சிந்திக்கின்ற நேரம் வந்திருக்கிறது. மேய்ப்பர்கள் குழந்தை இயேசுவை கண்டது, பயணித்தது, பகிர்ந்தது அன்னை மரியாளை சிந்திக்க வைக்கிறது. லூக்கா இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே, ஆனால் மரியா இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தம் உள்ளத்தில் இரு இருத்தி சிந்தித்து கொண்டிருந்தார். நமது நன்மைக்காக இந்த நற்செய்தியாளராகிய லூக்கா மரியாளுடைய எண்ணத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். மரியாளுக்கு ஆச்சரியமாக இருந்திருக்கும். முதல் முறையாக தங்கள் குடும்பத்திற்கு வெளியே இருந்த ஒரு கூட்டமானது வந்து குழந்தையை பணிந்திருக்கிறார்கள், அங்கு கண்டிருக்கிறார்கள், துதித்து பாடலை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். இது கண்டிப்பாக ஒரு நிறைவை கொடுத்திருக்கும், மகிழ்ச்சி கொடுத்திருக்கும். இவர்கள் இங்கு இந்த பகுதிக்கு புதியவர்கள். ஒருவேளை அங்கு சில உறவினர்கள் இருந்திருக்கலாம். இருந்தாலும் அங்கு வந்து சேர்கிறார்கள். நீண்ட பயணத்துக்கு பிறகு சத்திரத்தில் இடமில்லை, தங்கியிருக்கிறார்கள். மாட்டு தீவனம் இருக்கின்ற இடத்திலே, அந்த இடத்திலே இவர்களை வரவேற்கின்ற ஒரு குழுவாக, இவர்களுக்கு ஆதரவு கொடுக்கின்ற குழுவாக, உதவி செய்கின்ற குழுவாக, இவர்களை கௌரவிக்கின்ற வகையிலே இங்கு மேய்ப்பர்கள் வந்தார்கள். இந்த அனுபவம் கண்டிப்பாக அன்னை மரியாவுக்கு மகிழ்ச்சியும் அதிர்ச்சி ஊட்டும் உற்சாகத்தையும் கண்டிப்பாக கொடுத்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த மேய்ப்பர்கள் கண்ட பிறகு எல்லாருக்கும் அதை அறிவித்து செல்கிறார்கள். மக்கள் வியப்படைந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் மரியாளுடைய செவிக்கு எட்டுகிறது. அந்த நேரத்திலே தான் அன்னை மரியாள் என்ன செய்தார்களாம்? இந்நிகழ்ச்சிகளையெல்லாம் தனக்கு பிரசவித்த நிகழ்வு, அங்கு சத்திரத்தில் இடமில்லாத நிலை, மேய்ப்பர்கள் வந்து கண்டது, திரும்பி போகின்ற போது அதை எல்லாருக்கும் அறிவிப்பது, கடவுளை துதிப்பது.
நமது குடும்பங்களிலே குழந்தைகள் பிறக்கின்ற பொழுது அது எல்லாருக்கும் மகிழ்ச்சி கொடுக்கும். நம்மை தெரிந்தவர்கள் வந்து வாழ்த்துவது, மகிழ்ச்சியிலே பங்கேற்பது ஒரு இயல்பான செயல். தெரியாதவர்கள், அறிமுகமாகாதவர்கள் வந்து மனநிறைவோடு வாழ்த்துவது என்பது ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு மகிழ்ச்சி. அன்னை மரியாள் கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையிலே பிரிக்க முடியாத அளவுக்கு அங்க வைத்திருக்கின்றவர்கள். எனவேதான் வருடத்தின் முதல் நாள் புதிய வருடத்தன்று கத்தோலிக்க சபையிலே அன்னை தினம், அன்னை மரியாள் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. அன்னை மரியாளுக்கு அநேக விழாக்கள் திருச்சபையிலே ஏறெடுக்கப்படுகிறது. இரண்டு விழாக்கள் மாத்திரம் சீர்திருத்த சபையிலே அங்கீகரிக்கப்பட்டு தொடர்ந்து கொண்டாடப்படுகிறது. ஒன்று மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பரிசுத்த கன்னிமரியாள் மங்கள வாக்கு திருநாள். இரண்டாவது பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி கன்னிமரியாள் சுத்திகரிப்பு திருநாள் என்று கொண்டாடப்படுகிறது. ஆனால் கத்தோலிக்க சபையிலே அமல உற்பவம், வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுதல், இருதய நாள் போன்ற தினங்களும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அன்னை மரியாளை மதிப்பதும் அவளை வாழ்த்துவதும் புனிதராக கருதுவதும் ஒரு இயல்பான செயல். அதை கொச்சப்படுத்தி வேடிக்கை பார்க்க வேண்டாம். கத்தோலிக்க திருச்சபையை அறியாதவர்கள், புரிந்து கொள்ளாதவர்கள், வரலாற்றை அறியாதவர்கள் சில நேரத்திலே அவருடைய அணுகுமுறைகளை தவறாக பார்க்க தள்ளப்படுகிறார்கள். நாம் எண்ணற்ற புனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். அன்னை மரியாள் ஆண்டவரின் தாய், ஆண்டவரை பெற்றெடுத்தவர், ஆண்டவரை சுமந்தவர்கள். கடவுளின் தாயாக இருக்கின்ற அன்னை மரியாவை மதிப்பது என்பது வரவேற்கக்கூடிய ஒன்று. அவளை போற்ற அழைக்கப்படுகின்றோம். அருமை தாயை கடவுள் நமக்கு கொடுத்ததற்காக கடவுளை துதிக்க அழைக்கப்படுகின்றோம். சமுதாயத்திலே எண்ணற்றவர்கள் மதிக்கப்படாமல் இருக்கிறார்கள். தாய்மையை பாராட்டாமல் போற்றாமல் நாம் இருந்து வருகின்றோம். முதலாவது நமது தாயை, நம்ம பெற்றெடுத்த தாயை மதிக்க அழைக்கப்படுகின்றோம். அவளை நாம் பெற்றுக்கொண்டதற்காக கடவுளை துதிக்க அழைக்கப்படுகின்றோம். கடவுளின் தாயாகிய அன்னை மரியாளை துதிப்பதன் மூலமாக நமது ஆன்மீகமானது வளர்கிறது. இது ஆன்மீகத்துக்கு எதிரானதல்ல, ஆன்மீகத்தை புதுப்பிக்கின்ற ஒன்று. அன்பு நிறைவாத அன்புக்கா மகிழ்ச்சி அடைகின்றோம்.
இயேசு கிறிஸ்து பெற்றெடுத்த நாள் முதல் சிலுவையிலே அறையப்பட்ட நாள் வரை தன்னை முழுமையோடு இணைத்து கொண்டு புதிய ராஜ்யம் கட்டப்பட்ட தன்னை அர்ப்பணித்த அந்த மரியாள் வாழ்வுக்கு போற்றுகின்றோம். அதையெல்லாம் நினைத்து எண்ணி துதிக்க கிருபையாகிறோம். இறைமகன் இயேசுவின் ஜெபங்களும் பிதாவே, ஆமென்.